செக்கிலியானால் பறந்து தேடுது, பாடி வரும் தீன்றை தேரேறி ஓடுது. பச்சை கிளியானால் பறந்தேனு தேடுது, பாடி வரும் தீன்றை தேரேறி ஓடுது. சென்ற இடம் யாவோ சிந்தை வாடலானே,
சென்ற இடம் காணி சிந்தை வாடலானே.
சென்ற இடம் யாவோ சிந்தை வாடலானே. செய்தி சொல்ல யாரோ தூது சொல்ல தானே, கண்கள் இரண்டோ உன்னை கண்டு தேடுமே. களம் இனிமேல் நம்மை ஒன்றாய் பிரிப்பார். சென்ற இடம் யாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. கணையாழி இங்கே மணவாளன் அங்கே,
மணவாளனுங்கி
கணையாழி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானோ உயிர் வாழ்வதிங்கே. கண்கள் இரண்டோ உன்னை கண்டு தேடுமே. ஆண்டவா இறைவா, இது என்ன ஐயா சோதனை? இமாச்சலம் சென்ற கணவர் இன்னும் வரவில்லையே, அவருக்கு என்ன ஆனதோ ஏதானதோ ஒன்றும் தெரியாமல் இந்த பாவி நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேனே.
வாடா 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 வாடா. ஏய் ராவணா, பார்த்தாயா? இதுதான் என்னுடைய நாடு கிஷ்கிந்தாபுரி. எவ்வளவு அழகாக இருக்கின்றது பார்த்தாயா?
நீ சொல்லித்தானே எனக்கு தெரியும்.
ஏன்
நான் ஏற்கனவே வந்துக்கிறேன்,
டேய்
என்னடா சொல்ற?
ஏற்கனவே கேள்விப்பட்டு
அப்படி சொல்லு.
கேள்விப்பட்டிருக்கின்றாய், பார்த்துக் கொண்டாயா என்னுடைய நாட்டை? வாயர்படி வெளியே அமருங்க. நான் அதைத்தான் தான் உள்ள வரணும். வாயர்படி வெளியே அமர்றா.
யாரு யார பார்த்து என்ன சொல்ற?
வேணா வைக்கிறேன்.
யார பார்த்து என்ன சொல்ற? யாரு?
யார பார்த்து கீழே உக்காரன்ற? யார் தெரியுமா அவரு?
யாரு யாரு அவரு?
பேசுன்னு சொல்ல வா பேச்சு வாயில இருக்க சொல்ல படு பண்ண அடிக்கிற, வாயில இருக்க சொல்ல படு பண்ண அடிக்கிற.
வா பேச்சு. யாரு நீ? யாரு யாரு யாரு?
அவர் யாரு? தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வரன்.
10 தலை 20 கரம் படைத்தவன்.
ஆமா.
நான் யாரு?
யாரு?
மந்திரி மகோதரன். நாங்க போய் கீழே அமர்வதா?
வேற எங்க அமர்னா?
எங்களுக்கு ஒரு சேரு கீரியது.
சேரு சேரு வீதியில சேல போய் வீங்க. அமரடாக்கியா?
சொன்னவனே உக்காண்டான் பாரு. சோறுக்கு கண்ட இடம்லாம் சொர்க்கம். காலா ஒய் கூட்டின்னு வந்து உத வாங்க விடுறான். குரங்கிட்டலாம் நான் உத வாங்கணும்னு
அமர் அமர். என் மனைவியை சென்று பார்த்து பேசவே கூடாது. மவனை பேசினா கொண்டுடுவோம் கொன்னு.
வாயை தரக்கூடாதா?
வாயை திறக்க கூடாது, மூச்சு விடக்கூடாதுடா.
மூச்சு விடக்கூடாது. வேற எதுனா விடலாமா?
வேற எதுனா விடு. கண்ணே தாரை.
சுவாமி அவர்கள் சுவாமி சுவாமி தவத்துக்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா? தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா? திடமுடனே அருகில் மாற திவ்யமாக பதில் கூற தவத்திற்கு நாதா தவத்திற்கு அத்தான் தவத்திற்கு சுவாமி தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா?
தாரை கைலாயம் சென்று அந்த சிவனை கூறி தவம் செய்து அந்த ஈசன் எனக்கு காட்சி கொடுத்தார். கண்ணி ஈசன் அருள் காட்சி நான் கண்டேன் அங்கே மாட்சி.
அங்கே மாட்சி
ஈசன் அருள் காட்சி நான் கண்டேன் அங்கே மாட்சி. நேசமுடன் மரமே தந்தார் நித்திய வாழ்வு எனக்கு அளித்த ஈசன் அருள் காட்சி.
சுவாமி சங்கடமெல்லாம் போச்சு மன சந்தோஷமே யாச்சு.
சந்தோஷமே ஆட்சி, மனசங்கடம் எல்லாம் போச்சு.
சங்கடமெல்லாம் போச்சு மன சந்தோஷமே ஆச்சு. திடமுடனே அருகில் வார திவ்யமாக பதில கூற தவத்திற்கு நாதா தவத்திற்கு அத்தான் தவத்திற்கு சுவாமி தவத்திற்கு சென்றீரா சர்வீசரை கண்டீரா?
எஜமா
சுவாமி மன சங்கடங்கள் அனைத்தும் சென்று விட்டது.
கண்ணே தாரை தீர்ந்து விட்டதா?
எஜமா, ஒரு நேரத்தில் ஒரு நேரத்துல மாற புடுங்கினேன்.
இப்பொழுதுதான் என்னுடைய மனமே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எஜமா, ஒரு குரங்கு பத்தி அவன் மொண்டாடி ஆடு கூத்தும் கும்மாளமாகுது.
என்ன பேசுறாங்க?
குரங்கு அடிக்கிறான்.
தாரை,
ஆமா சுவாமி, தங்களிடத்தில் ஒன்று கேட்பேன், என்ன நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம்.
என்ன கேட்பாய்? என்ன சொல்லு கண்ணி?
ஆமா, நீங்கள் இமாச்சலம் செல்லும் பொழுது திரும்பி வரும் பொழுது நம்மளுடைய மகன் அங்குதனுக்கு விளையாட்டு பொருள் வாங்கி வர வேண்டும் என்று உரைத்தேன்.
நிச்சயமாக ஒருபோதும் நான் மறப்பேனா செல்லும்.
அதை மறந்து விட்டீர்களா? அப்படியா?
சென்றேன். இப்பொழுது அழகான விளையாட்டு பொருள் வாங்கி கொண்டு வந்திருக்கின்றேன்.
விளையாட்டு பொருளா?
அவரு
கொண்டு வந்தேன், கொண்டு வந்தேன்.
எங்க இருக்கு?
குழந்தைக்கு காட்டி விளையாட பத்தொன்று கொண்டு கண்டு மகிழவே காதலி வாடி தொண்டை விளங்குமே நாதனை கோரி எங்குமே காணாத எட்டத்துக்கு 10 தலை பூச்சி கண்டதை நானும் கொண்டு வந்தேன்.
எங்க இருக்கு சுவாமி?
கண்டே தாரை, 10 தலை பூச்சி இதோ நான் அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றேன், நீ காண வேண்டும் என்று.
சுவாமி அப்படியா
நம்முடைய மகன் அங்குதன் பார்த்தால் அழகாக விளையாடுவார்.
சுவாமி? நம்மளுடைய மகன் அங்குதான் பார்ப்பதற்கு முன்பதாக இங்க பாருங்க சுவாமி, இதுவரையிலும் 10 தலை பூச்சி நான் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
ஆமாங்க, 10 தலை பூச்சி நான் பார்க்கணும்.
ஓ, நீ பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய்.
உடனே எனக்கு காட்டுங்க சுவாமி. ஆமா.
ராவணா, நானா?
என்னண்ணா
ஏய், ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, வாங்க உள்ள வாங்க.
மந்திரி மகோதரா,
மயிரில் இருக்கிறான் மந்திரி மகன்.
ஒரு நேரத்திலே என்னது திருக்கரத்தால் அந்த மலையை தூக்கி இங்கு வைத்து இந்த மலையை தூக்கி அங்க வைத்து பார்த்தா எப்படி?
கம்னிரியா
ஏய் வாங்க, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
என்னடா முகடு போட்டு என்னண்ணா?
என்னடா முக்காடு போட்டுக்கிறீங்க? டேய், என்ன முக்காடு போட்டுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, இது சளி பிடிச்சிங்க, இது பேது பிடிச்சிங்கிறோம்.
சளி பிடிச்சிருந்தா வேது எங்க பிடிக்கிறீங்க? தான் பிடிக்கிறல வேது. என்னடா பண்ணிருக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, ஈசப்பத்துக்கு மருந்து ஊற்றிங்கிறோம்.
உனக்கு அதான வேலை. ஏசப்பத்துக்கு மந்த ஊர் தான் உனக்கு வேலை, வேற என்ன வேலை உனக்கு? ஏய் ஏந்திரு ஏந்திருங்கடா. இவன் தான் அந்த 10 தலை பூச்சி.
ஐயோ ஐயோ சுவாமி, சுவாமி,
பாரு என்ன ஆனது?
ஐயோ சுவாமி,
என்ன ஆனது கண்ணே, என்ன ஆனது?
இதுவா அந்த 10 தலை பூச்சி?
ஆமா,
ஐயோ, அது 10 தலை பூச்சி அல்ல. ஆமா, இது என்ன?
வந்தான் மந்திரி மகோதரன்.
ஐயோ சுவாமி, அது 10 தலை பூச்சை கிடையாது. அவன் யார் தெரியுமா?
10 தலை பூச்சி, அது 8 கால் பூச்சி.
கிடையாதுங்க, அது 10 தலை பூச்சை கிடையாது, இது 8 கால் பூச்சை கிடையாது. இவர்கள் இருவரும் யார் தெரியுமா சுவாமி?
யார்?
இவன் தென்னிலங்கை வேந்தர் ராவணன், அவருடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி மகோதரங்க.
பேப்பர்ல படிச்சிருப்பாங்க, பேப்பர்ல படிச்சிருப்பாங்க.
ஆமா, உனக்கு எப்படி தெரியும் இருவரையா? என்ன பேப்பர்ல வந்தீங்க? நல்லா வாய் வாட்டு மசின் மாதிரி காமிச்சு. டேய், என்ன பேப்பர்ல வந்தீங்க? முகாரத்தை பத்தியே நல்லா உனக்கு. டேய், நீங்க தானே உனக்கு துட்டு நல்லா வேலைக்கு ஆகுமே உனக்கு. நீ நல்லா வந்துட்டு போய் மேல வந்து போ வண்டியில.
சும்மா கொடுத்துட்டு போறோம்.
நீ என்ன அங்க கீங்கிற உனக்கு சும்மா கொடுத்துரு.
நீ தான் சிக்கேஸ்வரி அப்புறம்
ஐயோ
கண்ணி, இவர்கள் இருவர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
என்னங்க, எனக்கு தெரியும் சுவாமி.
எப்படி கண்ணி?
இங்க பாருங்க, நீங்களும் இமாச்சலம் சென்று விட்டீர்கள்.
உண்மைதான்.
எதற்காக? அந்த ஈஸ்வரன் நேரில் சந்தித்து அரிய பெரிய வரங்களை பெறப்போவதற்காக
வாங்க வேண்டும் என்று நான் இமாச்சலம் சென்று விட்டேன்.
சென்று விட்டீர்கள். நான் திரும்பி வர வரையில் சக்தி பூஜையில் அமர வேண்டும் என்று உரைத்தீர்கள் சுவாமி.
வரும் வரையில் என்ன காத்து ஊதிக்கிறா?
சுவாமி, நீங்கள் திரும்பி வரும் வரையில் சக்தி பூஜையில் அமர வேண்டும் என்று உரைத்தீர்கள்.
வரும் வரையில் ஆமா
நானும் அந்த தாயை வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுது
இவரோட சொல்லாயா?
ஆமா,
அதை இருக்கின்றானே தென்னிலங்கை வேந்தர் ராவணன், இந்த படுபாவி மந்திரி மகோதரன், இவர்கள் இருவரும் வந்து என் சக்தி பூஜை கெடுத்து என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டார்கள் சுவாமி.
ராவணன் கெடுத்து ஐயோ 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 ஐயோ, இப்பொழுது உங்கள் இருவரையும் இதே இடத்திலே கொன்று விடுகின்றேன்.
சரியா?
ஏம்மா தரமா ஏம்மா எவ்வளவு குடிச்சினாலும் ஏம்மா தரமா, ஏம்மா தரமா. உங்க வீட்டுக்காரர் வெட்ட வர்றாரு மடக்கு.
என்ன தரமாங்க? என்ன இருக்குது அங்க போய் தரமா?
உங்க வீட்டுக்காரர் வெட்ட வர்றாரு.
என்னத்த தரமா? என்னத்த தரமா? டேய் தாரி அம்மா, டேய்
அதான் தரியம்மா, உங்க வீட்டுக்காரர் வெட்ட வர்றாரு
டேய்,
டேய் போடு பாய்.
மடக்கு மடக்கு.
என்னத்த மடக்க?
டேய், தடுத்து நிறுத்துங்கள்.
என்னங்க இங்க பாருங்க, ராவணனை கூட விட்டுடுங்க.
மடக்கு அதுல
விட்டுடலாம்.
அண்ணா
என்ன ஆனது கண்ணு? என்ன ஆனது?
சுவாமி, அதுவா அண்ணாம அந்த பையன் அவன் என்ன
அவன் என்ன செஞ்சான்? என்ன செஞ்சான் அவன்?
உன் பையனா, உன் பையனா
செஞ்சா தெரியுமா? அந்த படுபாவி என்ன சொன்ன தெரியுமா?
என்ன பாட்டு பேசுகிற மாதிரி மூடு மூடு வாய் பேச முடியாம தோலை உரிச்சு போடுவோம், உரிச்சாங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா போடு. தோலை உரிசி அப்படியே போட்டுறாதீங்க.
அவன் என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்னா?
அடியே தாரே, உன் கணவர் அங்க காலி, நீ காலையில அறுக்க போறடி தாலி அப்படின்னு சொல்றாங்க.
சாரு. ஐயோ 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 ஐயோ, சொல்லலாமா?
ஐயோ ஐயோ
சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ,
சொல்லலாமா? சொல்லலாமாடா? சொல்லலாமாடா?
என்னப்பா என்ன தாலி தானே அறுக்க போறேன்னா?
டேய், ஆமா சொல்லலாமா அந்த வார்த்தைய?
என்ன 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 இப்ப நான் சொல்லக்கூடாதுன்னா?
ஏண்டா?
ஒரு ட்ரிப் தான் சொன்னேன், அர்த்தம் அர்த்தம் போட்டோமே.
அர்த்தம் அர்த்தம் போட்டோமா?
என்ன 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 அர்த்தம் அர்த்தம் போட்டோம்னா தாலி தானே அறுக்க போறேன்.
தாலி இறக்கலாமாப்பா? சரியா,
ஒரு வருஷம் போத்து புத்துக்கு ஒரு மாத்திக்கலாம்,
தாலியும் மாத்தி கொள்ளலாம்.
ஒரு வருஷம் போத்து மாத்திக்கலாம்.
ஆமா, உங்க வீட்டுல உங்க தாத்தா இருந்தாரு, அப்ப யார் தாலி அறுத்தது?
ம் எங்க எங்க தாத்தா செத்தாரு, எங்க ஆயா தாலி அறுத்துட்டாங்க, எங்க அம்மா தாலி அறுத்தாங்க.
உங்க அப்பா செத்த உடனே? ஆமா, நீ செத்தா?
நான் செத்தா என்
அப்ப நான் செத்தா தான் தாலி இறக்கணும், நான் செத்தா தாலி இறக்கணும், நான் செத்தா தாலி இறக்கணும்.
இங்க பாருங்க, அது கூட மறந்து விட்டுருங்க.
சொல்லலாமா அந்த வார்த்தையா?
அவன் இன்னும் என்ன தெரியுமா சொன்னா?
என்ன செஞ்சா?
அடியே தார, உன் கணவர் அங்க காலி, நீ காலையில இருக்க போற தாலின்னு சொல்லிட்டு உன் கணவர் தாலி அறுத்துட்டாருன்னா நான் இருக்கண்டி உனக்கு, உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இருக்குண்டி.
மாமா நான் போயிட்டு வரேன், எனக்கு டாட்டா காட்டுறாங்க.
யாருக்கு முன்னாடி கிடையாது, கணக்கு இல்லாத மாணவரியா கிடையாது, எல்லாம் கசர அழகம். இன்னும் இங்க வேற ஒரு வாய்தாக்கா
இப்படிங்க இப்படி இப்படின்றா.
சொல்லாம அந்த வார்த்தை. டேய்
சத்தியமா நான் முத்தெல்லாம் கூட டாடா காமிச்சிட்டு போ.
டேய், உன் பல்ல பார்த்தே வாங்கிட்டாங்களா எல்லாம். சொல்லாமா அந்த வார்த்தையா?
ஓட்டியா கூப்பிடுறேன்.
சொல்லலாமா? சொல்லலாமா அந்த வார்த்தையா? சொல்லலாமா? உங்கள் இருவரையும் உயிரோடு விட மாட்டேன், எப்பொழுதும் கொன்று விடுகின்றேன்.
வந்துட்டான்
உங்கள் இருவரையும் கொன்று
தலைவா, தடுத்து நிறுத்துங்கள்.
காப்பாத்துமா, என்ன காப்பாத்துமா,
விடுகின்றேன்.
சுவாமி,
காப்பாத்துமா.
அம்மா,
தரமா
உங்க வீட்டுக்காரர் வெட்ட வராரு,
காப்பாத்துமா.
மவனை இப்ப பிஞ்சிற போது இப்ப டைஸ் இருப்பா
உங்க வீட்டுக்காரர் வெட்ட வராரு. கொஞ்சம் மடக்கு ஏமா மடக்கு.
பிஞ்சி கூட பரவாயில்ல, மவனை ஏத்துறா.
என்னத்த மடக்காங்க, என்னத்த மடக்காங்க?
ஏய் மடக்கா அகலடா அடுக்கு.
காப்பாற்றுமா?
சுவாமி, இப்பேற்பட்ட காரியத்தை செய்வதற்காக நீங்கள் துணிந்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
சுவாமி,
இவர்கள் இருவரை விடக்கூடாது. இதே இடத்துல கொன்று விடுகின்றேன் இருவர்களையும்.
இப்பேற்பட்ட பாவ செயலை தங்களுடைய கருத்தினால் நீங்கள் செய்யலாமா? சுவாமி, இவனை நீங்கள் விட்டுவிட்டால் அவனுடைய மனைவி மண்டோதரி தாலி அறுத்து விதவையாகி விடுவாள்.
அப்ப ஏன் முண்டாட்டி குண்டோதிரி?
உன் முன்னாடி தான் கணக்கு இல்லையாடா டேய்.
ஏ பின்ன போடா எனக்கு. அதனால போனா போதும், பாவம் பார்த்து மன்னிச்சு விட்டுருங்க.
அதனால் அப்படியா ராவணா, செய்த தவறை உணர்ந்து விட்டாய். அதனால் என் மனைவியை நீ மன்னிப்பு கேட்டு விட்டாய்.
மன்னிப்பு கேட்டு விட்டேன்.
இனிமேல் நாம் இருவர்களும் நண்பர்களாக மாறிவிடுவோம்.
ஆ நண்பா நண்பா
நண்பா ராவணா, நண்பா. நான் நண்பான்னு சொல்லிட்டு போற, நீ எங்க அங்க போற?
நீங்க ரெண்டு பேரும் நம்பரா இருங்க, நானு தலைவருக்கு போறேன்.
நண்பரா? தலைவருக்கு போற. என்ன தலைவர் அங்க என்ன வெட்டி கேட்கிற உனக்கு தலைவர்? ஒரு ஓட்டு ஒரு மடம் உனக்கு ஊர்ல தலைவர்
அத்தாண்டு நான் தான் ஞாபகம் இருக்கட்டும், ஊர்ல கூட இருக்க மாட்டேன்.
நீ. மூடுவாய.
ஆமா, நீ எலெக்ஷன் நின்று நம்பருக்கு எத்தனை ஓட்டு வந்துருக்கீங்க?
ஒரு ஓட்டா? அவன் தான் குடிச்சு விட்டு இருப்பான், அவன் எங்க ஓட்டு போடுவான்?
சரி,
ராவணா, இனிமேல் உனக்கு ஒருவன் பகைவன் என்றால் அவன் எனக்கும் பகைவன், எனக்கு ஒரு பகைவன் என்றால் அவன் உனக்கும் பகைவன்.
உண்மைதான். எனக்கு ஒரு பகம் வேண்டாம், நண்பராகி விட்டோம்.
நாம் இருவர்களும் நண்பர்களாக மாறிவிட்டோம். இருந்தாலும் புறப்படுங்கள், நம் இல்லத்திலே உணவு அருந்து விட்டு செல்லலாம்.
ஏ சாப்பிடலாம்டா
சாப்பிடலாம்டா, சாப்பிடலாம்டா.
ஏய் ஏழை திரி மாடியா
சாப்பிடலாம்டா. ஏடா
போய் போய் ஒரு குரங்கு வீட்டுல போய் சோறு தோன்றாங்க. எங்க தான் சோறு தோணாம இருப்பீங்க?
ஐயோ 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 ஐயோ
என்னடா அவளை கேவலம்? ஏடா
ஜென்மத்தை வச்சு குரங்கு வீட்டுல போய் சோறு தோணும்.
அவன் அந்த பசுமாலை ஓலை குறை சார்,
ஐயோ ஐயோ.
வேலை மணியா வேற மணி குரங்கு வீட்டுலாம் சோறு சாப்பிட மாட்டேன்.
டேய்,
குரங்கு வீட்டுல சோறு சாப்பிட்டா எங்க ஜாதியில என்ன சேர்த்துக்க மாட்டாங்க.
தப்பு இல்ல டேய்.
அந்த பசுமாலை ஓலை குறை சாப்பிட்டிய
நீ யாரோ சொல்றாத, நீ அந்த வார்த்தையை சொல்ற.
ஆமா
போற வீட்டுல நீ சாப்பிட மாட்ட. ஆமா, நேற்று இரவு எங்க நாடகம் ஆடினோம்? உத்தரமேரூர் பக்கத்துல நாடகம் ஆடினோம்.
ஆமா ஆமா.
மானாமதியில வந்து இறங்கணும். அங்க போய் குரியாவேசி வீட்டுல சாப்பிட்டு எப்படி சாப்பிட்ட?
அவங்க பாயத்துக்கு சுத்த பத்தமா இருந்தாங்க, அதனால போனோம்.
அவங்க பாக்கிறதுக்கு சுத்த பத்தமா சுத்த பத்தமா.
சார்
அதனால பாயத்துக்கு செவ செவனு அருமையா இருந்தது.
ராவணா, புறப்படுங்க, நம்ம இல்லத்தில் உணவு அருந்திட்டு பிறகு செல்லலாம்.
உன் முண்டாட்டி என்ன வச்சுங்கிறிய?
புறப்படலாம்.
என்னமோ சொல்றாங்க அவன்.
ஏய், என்ன சொல்ற? என்ன சொல்ற குல்நேரியா?
இல்ல, ஒரே கரிசி நல்லா அருமையா இருந்தது.
ஏய்
உன் முண்டாட்டி தான் வச்சுங்கிறிய குரங்கு வாலாட்டம்.
ஐயோ
அருண வாலாட்டம் இதுங்க வேணாங்க. என்ன அருண வாலு? ஐயோ
ஏய், என் மனைவிக்கு என்னடா அழகு இல்லை?
என்னது?
அழகு இல்லையா? பார்வை, என் மனைவி கூந்தலை பார்த்தாயா? ஏய், என்னடா
ஏய் என்ன காட்டு போற?
ஏமா திரும்ப காமியா
பாருடா, இந்த கூந்தலை பார்த்து நான் மடங்கி விட்டேனடா.
இந்த கூந்தலை பார்த்து
ஆ,
ஜென்ம தோஷம் சொல்றான்
சொல்றான் சொல்றான் சொல்றான்
சொல்றாரு.
என்ன சொல்ற?
இதுனா என் முடி, இதுனா முடி,
என்ன முடியா?
உன்னுடைய மனைவி கூந்தல் எப்படி இருக்கான்?
உன் மனைவி
இதுதான்
உன் மனைவி கூந்தல்.
வச்சிருப்பா ஜவுரி முடியா?
யார் அது? ஜவுரி முடியா? யார் பொண்டாட்டி பார்த்தா ஜவுரி முடியுன்றா?
என்ன சொல்ற?
அவளுடைய ஒரு முடிக்கு அழகு ஈடாக மாட்டா உன்னோட மனைவி.
என்னுடைய மனைவி என்னடா
ஆமா,
உனது மனைவி,
சொல்ற?
என்ன
உனது மனைவி தானே? எத்தனாவது மனைவி? டேய், உனது மனைவி தானே?
தொப்பு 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 எத்தனை பேர் மேல அடிக்கிற மாதிரி அடிக்கிற பாருமா அடியா அப்புறம்
உனது மனைவி தானே? அது எத்தனாவது மனைவி?
கணக்கு விட்டு போச்சு,
டேய், இதான உன்னுடைய மனைவி?
கணக்கு விட்டு போச்சு. கட்சியில எதுவுமே சேர்த்துட்டேன்.
ஏற்காம்பூ மேல.
ஏய் என் முண்டாட்டிய,
ஏய்,
ஏய் ஏய்,
ஏய் ஆமா,
அவனை முதல்ல கூடி போட்டு கவுரு.
என்னடா உன் மனைவி அழகை பத்தி சொல்லுடா. உன் மனைவி அழகை பத்தி.
ஏய், உன் மனைவி பத்தி தானே பேசுறாங்க, எப்படி இருக்கா?
என் மனைவி கூந்தல் இத மாதிரியா கடகம்.
வேற எப்படி இருக்கா?
என் மனைவி சுருட்டி மடக்கி தட்டி கொண்ட போட்டால்னா சாம்பார் வெங்காயம் பெருசு இருக்கும். அந்த கூந்தலை அவுத்து தட்டி விட்டால்னா தாலி சரடு கீழே இறங்காது.
படே உண்மைதான்டா இது, உண்மையாவே உண்மைதான்டா இது. உன் மனைவி பார்ப்பதற்கு அப்படித்தான் இருக்கிறான்.
நீ போய் பாத்துக்கிறியா?
ஆமா, நான் போய் பார்த்துட்டு வந்தேன் நேத்து கூட.
அடா பாவி, நான் இல்ல சொல்ல, நீ கூட போய்.
நீ எல்லாம் சொல்ல போய் பாரு. கூட போய் காவலா புறப்படு. இல்லத்தில் மனைவி புறப்படு போகலாம் கண்ணி.
புறப்படலாம். வாருங்கள் வாருங்கள், சாப்பிடலாம்.